சனீஸ்வரர் ஜெயந்தி என்று சொல்கிறீர்கள், இதிலே நாங்கள் என்னென்ன செய்தால் சனீஸ்வரர் எங்களுக்கு நன்மையை செய்வார்?
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
ஆச்சி பானிபூரி கிட்.
கிரகங்களிலே சனி கொடுத்தால் தடுப்பார் யார் என்பார்கள். கருணை வள்ளல் சனீஸ்வரர். சனீஸ்வரர் என்பவர் ஸ்தோத்திர பிரியன். சனீஸ்வரரது புகழை யார் சொல்கிறார்களோ கேட்கிறார்களோ அன்று முதல் அவர்கள் வாழ்க்கையிலே அனைத்து நலமும் எடைபெறும். வாழ்க்கையில சனீஸ்வரர் வந்து ஒருவருக்கு துன்பத்தை தந்துவிட்டார் என்றால் மிக பெரும் நன்மைகளை தரப்போகிறார் என்பதை உணர வேண்டும். சனீஸ்வரருக்கு இவ்வளவு ஆற்றல்கள் கிடைத்தது எப்படி? அப்போ அந்த சனீஸ்வரர் என்ன விரும்புகிறார்? அன்னதானம் செய்வதை விரும்புகிறார், மரங்களுக்கு தண்ணீர் ஊற்றுவதை விரும்புகிறார். யாரெல்லாம் மிருகங்களுக்கும் வாயில்லா ஜீவன்களுக்கும் உதவி செய்கிறார்களோ அவர்களுக்கு உதவுகிறார்.
100% பிளேஸ்மெண்ட் கேரண்டியுடன் BCom, BCA, BBA, BSc படிக்க JNN College of Arts and Science, Chennai.
பக்தி கதைகள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்துங்கள். இன்றைய ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும்.
வெள்ளை கொம்பன் விநாயகனது பேரருட் கருணையினாலே நமது ஆன்மீக கிளிட்ஸ் நேயர்களுக்கு அடியேனது பணிவான வணக்கங்கள். மீண்டும் உங்களை சந்திப்பதிலே மட்டற்ற மகிழ்ச்சி. கையிலே ஒரு புறம் சுகபிரம்ம மகரிஷி. சுகபிரம்ம மகரிஷினா இப்போ நம்ம உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், கிளிமுகமுடைய ஒரு மகரிஷி. அவரது அருளாற்றலால் தான் நான் எனது கருத்துக்களை உங்களுடன் பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். மற்றொரு கரத்திலே பைரவரின் வாகனமாகிய சுவானகம். அப்போது பைரவர் என்று சொன்னாலே உங்களுக்கு ஒரு தன்னம்பிக்கை தரக்கூடியவர். எனினும் தற்பொழுது நிகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய காலகட்டங்கள் உலகத்திலே ஏதோ ஒரு பயத்தை அச்சத்தை மனதிலே உண்டு செய்வதாக இருந்து கொண்டிருக்கிறது. காரணம் என்ன? சனீஸ்வரர் என்று சொல்லக்கூடியவர் கிரகங்களிலே சனி கொடுத்தால் தடுப்பார் யார் என்பார்கள். கருணை வள்ளல் சனீஸ்வரர். எப்பவுமே ஒருத்தரை பற்றி நெகட்டிவாகவே சொல்லிட்டு இருந்தா, இல்லைங்க அவர் வந்துட்டாருங்க அச்சச்சோ அப்படின்னு பயப்பட துவங்கினால், அது நல்லது செய்கிறவங்க கூட ஏண்டா இவனுக்கு நல்லது செய்யணும் அப்படின்னு எக்ஸ்ட்ராவாக ரெண்டு மிதி மிதிச்சுட்டு போவாங்க. அதுபோல் இல்லாமல் நன்மையாக சொல்லுவோம். சனீஸ்வரர் என்று சொல்லக்கூடியவர் நமக்கு மீன ராசிக்கு வந்துவிட்டார். இந்த மீனம் என்று சொல்லக்கூடியது காலபுருஷ தத்துவத்திலே 12ஆம் இடம். சனீஸ்வரர் என்பவர் ஸ்தோத்திர பிரியன். அப்படின்னா என்னன்னா, சனீஸ்வரரது புகழை யார் சொல்கிறார்களோ கேட்கிறார்களோ அன்று முதல் அவர்கள் வாழ்க்கையிலே அனைத்து நலமும் எடைபெறும். அதனால்தான் சொல்வாங்க, கார்கோடகஸ்ய நாகஸ்ய நலஸ்ய தமயந்தியஸ்ய ருதுபர்ணஸ்ய கீர்த்தனம் ராஜரிஷே கலிநாசனம். இந்த ஸ்லோகத்தை, இந்த பாடலை இப்போ கேட்டுட்ருக்கீங்க. நலன் தமயந்தி வரலாறு.
இந்த நளன் தமயந்தி என்ற வரலாறிலே என்னத்தான் கஷ்டப்பட்டாலும் மீண்டும் அந்த நலமகாராஜாவிற்கு அவர் இழந்த ராஜ்யத்தைப் போல பல மடங்கு பெரிய ராஜ்யம் அவருக்கு கையிலே கிடைத்தது. வாழ்க்கையில் சனீஸ்வரர் வந்து ஒருவருக்கு துன்பத்தை தந்துவிட்டார் என்றால் மிக பெரும் நன்மைகளை தரப்போகிறார் என்பதை உணர வேண்டும். எனினுமே தற்பொழுது சிம்ம ராசியினரோ கண்டகச்சனி என்கிறார்கள். அதே போல கன்னியாராசியும் சற்று ஒரு அச்சத்தில் இருக்கிறார்கள். துலாம் என்பதிலோ ஆறிலே சனீஸ்வரர் கோச்சாரம் என்கிறார்கள். தனுசுக்கோ அர்த்தாஷ்டமம் என்கிறார்கள். மேஷம் மீனம் என்றெல்லாம் சொல்லக்கூடிய வகையிலே ரிஷபம் வரை ஒரு அச்ச உணர்விலே இருக்கிறார்கள். முதலிலே மனதிலே ஒரு அச்சம் கூடாது. சனீஸ்வரர் யாருக்கு மிகுதியான நன்மைகளை செய்வார் என்று சொன்னால், சார் அவர் ரொம்ப நல்லவர் சார் அப்படின்னு சொல்கிறவருக்குத்தான் முதல்ல நன்மையை செய்வார். சனீஸ்வரர் என்பவர் நீல நிறம். சனீஸ்வரர் இந்த நீல நிறத்தை பாருங்களேன், இயற்கையில் மிக அரிதான ஒரு நிறம் என்று சொன்னால் அந்த நீல வர்ணம்தான். அப்போது கிருஷ்ணன் நீல வர்ணத்திலே இருக்கின்றான், ராமனும் நீல வர்ணத்தில் இருக்கின்றான். அதே போல பௌத்த மதத்திலே நோய் நொடிகளை நீக்கக்கூடிய அங்கே மருத்துவ புத்தர் என்று ஒரு வடிவத்தை அழைப்பார்கள், அவரும் நீல நிறத்திலே இருக்கின்றார். இங்கே எம்பெருமான் நமது சிவபெருமானும் நீல நிறத்திலே நீலகண்டனாக திருநீலகண்டனாக அருளுகின்றார். எனவே அந்த நீல நிறம் என்பது ஆகாயம் என்று சொல்லக்கூடியதும் நீலமாக நமக்கு காட்சி தருகிறது, நமக்கு கடலும் நீலமாக காட்சி தருகிறது. எனவே நீல நிறம் என்பது ஒரு அருளக்கூடிய நிறம். ஒரு கண்ணுக்கு ஒரு குளுமையான ஒரு நிறங்களில் அதுவும் ஒன்று, பச்சை நிறத்தை போல. இந்த நீல நிறத்திலே சனீஸ்வரர் இருக்கிறார். காக்கை வாகனத்திலே அமர்ந்திருக்கிறார். காக்கை என்று சொல்லக்கூடியது தன்னுடன் இருப்பவர்களுக்கு பகிர்ந்து உண்ண தரக்கூடிய ஒரு நற்குணம் படைத்தது. அப்போ சனீஸ்வரர் என்று சொல்லக்கூடியவர் உடலிலே காலாக இருக்கிறார், பாதமாக இருக்கிறார். நாம் ஒரு இடத்துக்கு போகணும், நமது எடையை தாங்கணும் அப்படின்னு சொன்னால் இந்த பாதம்தான் பேருதவியாக இருக்கிறது. இதிலும் ஒரு நோக்கத்தை பாருங்களேன், அருள் நோக்கத்தை பாருங்கள். சனீஸ்வரருக்கு இவ்வளவு ஆற்றல்கள் கிடைத்தது எப்படி? தினமும் அனுதினமும் பைரவனை மனதார தொழுகின்றார். எத்தனையோ பேர் இருக்கும், நாமளும் தான் பைரவனை தொழுகின்றோம். எனினும் சனீஸ்வரனுக்கு இப்பெரும் ஆற்றலை பைரவர் ஏன் அருளினார் என்று யோசிக்க வேண்டும். சனீஸ்வரருக்கு இரு வீடும் சேர்ந்தே இருக்கும், மகரம் கும்பம்னு.
இப்போது மற்ற எந்த கிரகத்துக்கும் அந்த சிறப்பு கிடையாது. இவருக்கு இரு வீடுகள் தொடர்ச்சியாக, ஊர்லேயே 2 கிரவுண்டு வச்சு வீடு கட்டியிருந்தால் அவன்தான் பெரியாள். அதுபோல் அதிலே உத்திராட நட்சத்திரம் என்ற தன் தந்தைக்குரிய சூரியனுக்குரிய நட்சத்திரத்தை முதல் நட்சத்திரமாக ஏற்றுக்கொண்டிருப்பார். யார் ஒருவர் தந்தையுடன் எந்த கருத்து வேறுபாடு இருந்தாலும் சரி, தந்தையையும் தாயையும் மதிக்கின்றார்களோ அவர்களுக்கு வாழ்க்கையிலே பெரும் முன்னேற்றம் காத்து கிடக்கிறது என்பதற்கு பெரும் உதாரணமாக சனீஸ்வரர் திகழ்கிறார். அப்போ அந்த சனீஸ்வரர் என்ன விரும்புகிறார்? அன்னதானம் செய்வதை விரும்புகிறார், மரங்களுக்கு தண்ணீர் ஊற்றுவதை விரும்புகிறார். யாரெல்லாம் மிருகங்களுக்கும் வாயில்லா ஜீவன்களுக்கும் உதவி செய்கிறார்களோ அவர்களுக்கு உதவுகிறார். அதே போல ஏழ்மையை கண்டு வருந்தாமல் கடும் முயற்சி செய்வோரை வாழ்விலே பெரும் உயரங்களுக்கு ஏற்றி விடுகிறார். மற்றொன்றையும் உணர வேண்டும், நாமும் முன்னேற வேண்டும், நம்மை சுற்றியுள்ளவர்களையும் முன்னேற்ற வேண்டும் என்ற நல்ல எண்ணத்தை வைத்து கொண்டிருப்பவர்களுக்கு சனீஸ்வரர் ஜாதகத்திலே 6, 8, 12 என்று எங்கே இருந்தாலும், என்ன பாதகமான திசை நடந்தாலும், உங்கள் ராசியிலே அவர் பாதகாதிபதி என்ற நிலையில் இருந்தாலும், அவயோகி என்று இருந்தாலும் உங்களை வாழ்க்கையிலே வெகு வேகமாக முன்னேற்றத்தை தந்து விடுவார். எனவே சனீஸ்வரர் அப்படின்னு சொன்னால் உடனே அச்சப்பட்டு கொண்டு அச்சச்சோ நமக்கு ஏதேனும் தீங்கை தந்து விடுவாரோ கெடுதலை தந்து விடுவாரோன்னு நீங்களா பயப்படாதீங்க. அந்த அச்ச உணர்வு என்பதுதான் முதல் பெரிய தவறு. மேலும் சனீஸ்வரர் என்று சொல்லக்கூடியவர் புராணங்களை குறிக்கக்கூடியவர். வாழ்க்கையிலே நாம் பழைய புராணம் பேசுகிறோம் அப்படின்லாம் பெரியவங்களை சொல்கிறோமே, அவர்கள் பழசை சொல்லும் பொழுதுதான் அதிலே வாழ்க்கையிலே நமக்கு புதுமைக்கு தேவையான தகவல்கள் கிடைக்கிறது. அதே போல சனீஸ்வரரும் ராகுவும் தற்பொழுது கிரக யுத்தம் என்ற சூழலிலே கடந்து கொண்டிருக்கிறார்கள். எங்கே நடந்துட்டுருக்கு? கும்பராசிக்கும் மீனராசிக்கும் நடுவிலே. இது போன்ற சூழலிலே இயலாதவர்களுக்கு பாதரட்சை, அதாவது உங்களால் முடிஞ்சால் செருப்பு வாங்கி தரலாம், துணிமணி வாங்கித்தாங்க, என்னென்ன முடியுமோ அத்தனை நல்லதையும் செய்யுங்கள். அருகிலுள்ள முதியோர் இல்லங்களில் உள்ள முதியோர்கள் முகத்திலே ஒரு மகிழ்ச்சி வர வேண்டும். அங்கே ஆதரவற்று இருக்கக்கூடிய குழந்தைகள் முகத்திலே ஒரு மகிழ்ச்சி வர வேண்டும். எந்த அளவுக்கு இந்த காலகட்டத்தில் தான தர்மங்கள் செய்கிறீர்களோ, இதுலேயும் ஒன்று தெரிஞ்சுக்கணுங்க ஐயா. இப்போ நடக்கக்கூடியது அருணன், வருணன், யமன், நெப்டியூன், யுரேனஸ், புளூட்டோ என்று சொல்லக்கூடிய 3 கிரகங்கள் நெருப்பு ராசியிலும் காற்று ராசியிலும் சஞ்சரிக்கக்கூடிய காலகட்டம். இனி வரக்கூடிய 7 ஆண்டு காலங்கள் சனீஸ்வரர் உத்திரட்டாதியிலிருந்து பூசம் செல்வதற்குள் சனீஸ்வரர் தீர்மானிப்பதுதான் வாழ்க்கையிலே பல்வேறு உலகியல் மாற்றங்களுக்கு காரணியாக அமையப்போகிறது.
இது போன்ற நேரத்திலே உங்கள் தான தர்மங்களை அதிகப்படுத்தி விடுங்கள். எந்த காரணம் கொண்டும் மரத்தை வெட்டாதீர்கள். சிலர்லாம் வாஸ்துக்காக மரத்தை வெட்டுறேன்றானுங்க. மிகப்பெரிய பாவமையா. ஆங்காங்கே மரத்தை நடத்துவங்குங்கள். குறிப்பாக வன்னி மரம், வேப்ப மரம், அத்தி மரம், ஆலமரம், அரச மரம் போன்ற மரங்களை நடுங்கள். பறவைகள் போன்றவற்றுக்கு நீரை வையுங்கள், உணவை தாருங்கள். அங்கே அந்த மரங்களிலே பறவைகள் வசிக்க வசிக்க உங்களுக்கு நிறைய வீடு வாங்குவீங்க, நிறைய நிலங்கள் சேரும், வண்டி வாகன யோகங்கள் சேரும். உங்கள் ஜாதகத்திலே எந்த ஒரு தோஷமாக இருந்தாலும் சரியாகி சந்தோஷமாகிவிடும். இதில் ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, எந்த ஒரு ஜாதகமாக இருந்தாலும் மனதார நாம் இறைவனை வழிபட்டு விட்டால், நன்மைகளை செய்ய துவங்கிவிட்டால் மிகப்பெரிய நன்மை தன்னால் வந்து சேரும் என்பதிலே மாற்று கருத்து கிடையாது.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
Aachi panipuri kit.
100% placement கேரண்டியுடன் BCom, BCA, BBA, BSc படிக்க JNN College of Arts and Science, Chennai.
மந்திரங்கள், பக்தி கதைகள், வேதங்கள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை புனிதப்படுத்துங்கள். இன்றே ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும். இப்போது ஆப் ஸ்டோர் மற்றும் பிளே ஸ்டோரில் அவைலபிளாக உள்ளது.